அடுத்ததும் இன்னொரு ஸ்லோகம் கிஷ்கிந்தா காண்டத்திலே, ந ராம ராமானுஜ சாசனம் துவயா கபீந்திரயுக்தம் மனசாபி அபோஹித்தும் மனோஹீதே ஞாஸ்யதி மானுஷம் பலம் ச ராகவஸ்ய அஸ்ய சுரேந்திர வர்ச்சசகா. இது ஹனுமான் ராம லக்ஷ்மணர்களை பற்றி அவர்களுடைய குணங்களை உயர்த்தியாக சுக்ரீவனிடத்துல எடுத்து சொல்லக்கூடிய ஒரு கட்டம். அவர்கள் மேல் ஐயம் கொள்ள வேண்டாம் சுவாமி, ராஜன்னு மகாராஜன்னு சுக்ரீவனை பார்த்து வந்திருக்கக்கூடியவர்கள் சாமானியவர்கள் அல்ல. ந ராம ராமானுஜ, ராமனும் சரி ராமனுடைய தம்பியான அனுஜனான லக்ஷ்மணனும் சரி, சாசனம் துவயா கபீந்திர யுக்தம் மனசாப்பி, கபீந்திரர்கள் நம் இனத்தை சேர்ந்தவர்களான குரங்குகள்லாம் மனசால கூட, கபீந்திரன் இங்க ஒரு அர்த்தம் வானரங்கள்னு சொல்லலாம், கபீந்திரன ராஜன்னு சுக்ரீவன்னு அவரை குறிக்கிறதாகவும் அர்த்தமாகலாம். அப்போ அவர்களுடைய மேன்மையை, குணங்களை, வீரத்தை, சௌலபியத்தை மனசாப்பி அப்போகித்தும் மனசால நினைத்து கூட பார்க்க முடியாது, எட்டாதது. மனசாலும் எட்ட முடியாத அளவு உயர்ந்திருக்கக்கூடியவர்கள். மனோஹீதே ஞாசியதி மானுஷம் பலம், மனுஷர்களுடைய பலம்னு நாம் என்ன தகாது. அப்போ ராமன் அப்படிப்பட்டவர்னா ராமானுஜன் ச ராகவசிய அஸ்ய சுரேந்திர வர்ச்சசகா, ராகவனோடு ஒத்திருக்கக்கூடியவர் தான் ராமானுஜன் ஆவார் அப்படின்னு லக்குமணன் சொல்றார். ராகவசிய ராகவன் எப்படிப்பட்ட உயர்ந்தவன் ராமன் அப்படின்னா உயர்ந்தவராக குண கொள்கலனா இருக்கார், குணக்கடலா இருக்கார், குண பூர்த்தி பெற்றவரா இருக்கார், சகலத்திலையும் பூர்த்தி உடையவரான வீரத்திலையும் பூர்த்தி உடையவரான ராமனுக்கு ஒத்தவராக இருக்கக்கூடியவர் தான் ராகவசிய அஸ்ய சுரேந்திர வர்ச்சசகா, ராகவனோடு ஒத்திருக்கக்கூடியவரான ராமானுஜனான லக்குமணன் ஆவார் அப்படின்னு கிஷ்கிந்தா காண்டத்துல இன்னொரு ஸ்லோகத்துல வால்மீகி குறிப்பிடுகின்றார். இதையே கம்பரும் கம்பராமாயணத்திலே சிறிய திருவடியான ஹனுமார் தன்னுடைய ராஜாவான சுக்ரீவனிடத்திலே ராமன் ராமானுஜனான லக்குவணனுடைய குணங்களை எடுத்து சொல்ற கூடிய கட்டத்திலே சொல்றார். அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? என்னை ஈன்றவன், நம்மை அத்தனை பேரையும் ஈன்றவர், நமக்கெல்லாம் சுவாமியானவர், அஸ்மத் சுவாமியானவர், அகிலத்துக்கே சுவாமியானவர், இவ்வுலகு யாவையும் ஈன்றான். அதைத்தான் அடுத்ததும் சொல்றார். அஸ்மத் சுவாமின்னு அகில ஜெகத்து சுவாமின்னு, என்னை ஈன்றவன், இவ்வுலகு யாவையும் ஈன்றவன், தன்னை ஈன்றவர்க்கு அடிமை செய். அப்படிப்பட்டவருக்கு நாம் அடிமை செய்ய வேண்டியதே நம்முடைய கடமையாகும். தவம் உனக்கு அதுவே, அதுதான் நமக்கு தவம். உன்னை ஈன்றையர்க்கு உருபதம் உளது என்று உரைத்தான். நாம் பிறந்ததற்கு பயன் பெற வேண்டும்னு சொன்னா ராமனுடைய திருவடிகள்ல சரணாகதி பண்ணுவது ஒன்றே உச்சிதமானது. இன்ன தோன்றலே அவன் பக்கத்துல இருக்காரே ராமானுஜனான லக்ஷ்மணன், அவருடைய சாயல் போன்றவரே.
சர்வம் அகம் சர்வம் கரிஷ்யாமின்னு கைங்கரியத்துக்கே பெயர் போனவர்னா இதற்கு ஏது உண்டு இறையோ, இதுக்கு மேல சொல்றதற்கு என்ன இருக்கு? ராமான் ராமனும் ராமானுஜனான இலக்குமணனும் என்னை ஈன்றவர்கள், இவ்வுலகு யாவையும் ஈன்றவர்கள், அவர்களுக்கு அடிமை செய்வதே நமக்கு பாக்கியம் என்று அருமையாக இந்த கட்டத்துல ராமானுஜன் அப்படிங்கிற சப்தத்துக்கு லக்குமணனுடைய உயர்த்தியையும் சேர்த்து காட்டுறார். அடுத்ததா நமக்கெல்லாம் பிடித்ததான சுந்தர காண்டம். சுந்தர காண்டத்திலே நூனம் ச காலோ மிருகரூபதாரி மாமல்ப பாக்யாம் லுரூபேத தானீம் யத்ராரிய புத்திரம் விசசர்ஜ மூடா ராமானுஜம் லக்ஷ்மண பூர்வ பூர்வஜம் ச. சூர்பனகை, தங்கை சூர்பனகையினுடைய பேச்சை கேட்டு சீதையை கவர வேண்டும் என்று சீதையினுடைய அழகிலே மதிமயங்கி ராவணனானவன் மாரீச்சனிடத்திலே நீ மாய வேலைகளை செய்ய வேண்டும், மாயமானாக சென்று சீதையின் முன்னே ஓடி திரி, அவள் அதற்கு ஆசைப்பட்டு உன் பின்னே வருவாள், ராமனும் வருவான், அதை பிடித்து தர வேண்டும் என்பதற்காக இலக்குவனனையும் அங்கிருந்து செல்ல விட்டால் சீதையை அபகரித்து கொண்டு வந்து விடலாம் என்று திட்டம் தீட்டி செயல்பட்ட பொழுது இது சீத்தை சொல்றாள், தன்னையே நொந்து கொண்டு சொல்லக்கூடிய வார்த்தை. இதை நடந்ததையெல்லாம் சீத்தை சிறிய திருவனிடத்திலே தெரி தெரிவித்துக் கொண்டிருக்கிறாள். அசோகவனத்துக்கு கீழே இருந்து கொண்டு இந்த வார்த்தையெல்லாம் சொல்றாள். நூனம்ச காலோ மிருகரூபதாரி, ஒரு மிருக மாயமான் போலே வந்தான். மாமல்ப பாக்யாம் லுலுபேத தானீம், அபாக்யவதியானவள் நான், ஸ்வர்ணமயமான தேஜோமயமான ஸ்வர்ணத்துக்கும் ஸ்வர்ணமான கோட்டி சூரிய பிரகாசமாக இருக்கக்கூடிய என் சுவாமியான ராமனை விட்டுவிட்டு அப்ராகிருத தேசத்திலே அத்தனை சூரிகளும் கொண்டாடக்கூடியதான விரும்பி இருக்கக்கூடிய அந்த அந்த திருமேனி விக்கிரகத்தை விட்டுவிட்டு, திருமேனிக்கு ஈடுபடுவதை விட்டுவிட்டு பிராகிருத்தமான அழியக்கூடியதான மாயையான இந்த பொன் மானுக்கு ஆசைப்பட்டு பின்னே சென்றேனே, ராமனையும் பிரிந்தேன். பாகவத அபச்சாரத்தாலே லக்ஷ்மணனை வாக்கினாலே தோஷமாக சொன்னேன், கடும் சொற்களாக வீசி எறிந்தேன். அந்த பாகவத அபச்சாரத்தினாலே என்னுடைய சுவாமியையும் விட்டு பிரியும்படியாக நேர்ந்தது. விசசர்ஜ மூடா ராமானுஜம் லக்ஷ்மண பூர்வஜம் ச. எப்படிப்பட்ட பாகவதர்! எம்பெருமானுக்கு பாரதந்திரியம்னு சொன்னாலே, கைங்கரியம்னு சொன்னாலே நமக்கெல்லாம் முதல்ல ஞாபகத்துக்கு வருவது சுவாமி லக்ஷ்மணன் தானே. அவரைத்தான் ராமானுஜம் அப்படின்னு கொண்டாடுறோம். ராமானுஜம் லக்ஷ்மண பூர்வஜம் ச, அப்படிப்பட்ட லக்ஷ்மணனிடத்திலே அபச்சாரப்பட்டதனாலே சுவாமியையும் பிரிய வேண்டியதாக ஆனது. பத்து மாத காலங்கள் அவரை விட்டு பிரிந்திருக்கும்படியாக நேர்ந்ததுன்னு கண்ணீர் மல்க சிறிய திருவனிடத்திலே சொல்லிக் கொண்டிருக்கிறாள் சீதா தேவியானவள்.
இதைத்தான் கம்பரும் சொல்றார். இலக்குவன் யானையே பிடித்து வருவேன்னு சொன்னார். ராமனுடைய குரல் கேட்கிறது, ராவனுக்கு ஏதோ அபாயம் நேர்ந்து விட்டது, நீர் செல்ல வேண்டும்னு சொல்ல, இல்லை இது மாயமானினுடைய வேலை, மாயமான வேலை, செல்வதற்கு இல்லைன்னு சொன்ன உடனே பல கடுஞ்சொற்களை வீசி எறிந்த பின்னு இலக்குவன் சொல்றார், யானே பிடித்து வருவேன்னு சொன்னார். அடுத்தவும் எண்ணி செய்தல் அண்ணலே அமைதி என்றுவோ விடுத்து இதன் பின் நின்றார்கள் பலர் உளர் எனினும் வில்லால் தொடுத்த வெம்பகழி தூவி தொடர்ந்ததனன் விரைந்து சென்று படுக்குவென் அது அன்று ஆயின் பற்றினன் கொணர்வன் என்றான். நான் செல்கின்றேன் என்று உடனே சென்றார். அவர் அவரிடத்திலே கடுஞ்சொற்கள் பேசியதனாலே எனக்கு எப்படிப்பட்ட ஒரு துர்பாக்கியம் நேர்ந்தது ஓ ஹனுமன்னு என்று கம்பரும் சீதையினுடைய துக்கத்தை இந்த பாட்டினாலே விவரிக்கிறார். கடும் சொற்கள் வீசினேன், அந்த சொற்கள் தாழாது சென்றார். நானே செல்கிறேன், பிடித்து வருவேன் என்று சென்றார். ஆனால் இதற்கு பின்னே இருக்கக்கூடிய பல பேர் இருக்கிறார்கள், மாயமாக திட்டம் தீட்டி இருக்கிறார்கள், ராமனுக்கு ஒன்னும் நேராதுன்னு சொன்ன பின்னும் அதை கேட்டு அமைதி உறாது இருந்ததனாலே நானே செல்வேன்னு சொன்னார். சென்றதனாலே நான் இப்படி ஆகும்படியாக அவரிடத்திலே அபச்சாரப்பட்டதனாலே இப்படி ஒரு நிலைமை எனக்கு நேரும்படியாக ஆனதுன்னு மனமிறங்கி சொல்லக்கூடிய ஒரு கட்டம் இந்த இடத்துல ஒரு பாசுரம். ஆக இந்த இடத்துல ராமானுஜன்னு குறிப்பது ராமருடைய தம்பியான லக்ஷ்மணனையே. அடுத்ததா வால்மீகி ராமாயணத்துல யுத்த காண்டத்துல சபான வருஷம் தூ அவர்ஷ தீவிரம் ராமானுஜகா கார்முக சம்பிரயுத்தம் சுரார்த்த சந்திரோத்தம கர்ணிவல்லைஹி சராம்ச்ச சிச்சேத்தன சக்ஷுபேச்ச. ராவன் ராவணனுக்கும் லக்ஷ்மணனுக்கும் நடக்கக்கூடிய யுத்த சமயத்துல சொல்ல வரக்கூடியதான ஒரு ஸ்லோகம் வால்மீகி விவரிக்கிறார். ச பான வருஷம் பார்த்தா எங்கிலும் வருஷம் மழையா இருக்கு. என்ன மழை? பான வருஷம், அம்பு மழையா இருக்கு. து வருஷ தீபம் ராமானுஜகா. யார் அப்படி பான வருஷத்தை பொழிகிறார்? ராமரான்னு கேட்டா இல்லை, அவருடைய தம்பியான ராமானுஜரான இலக்குமணன் கார்முக சம்பிரயுக்தம், பெரிய இடி மழை போல சப்தமும் அப்படிப்பட்ட ஒரு மழையாக இருக்கு, பெரிய மழையாக இருக்கு பான வருஷம். சுரார்த்த சந்திரோத்தம கர்ணிபல்லைகின்னு விதவிதமான அம்புகளை எல்லாம் பொழிகிறார். யார் மேலேன்னு சொன்னா ராவணன் மேலே. சூரா சந்திரோத்தமா கர்ணி பல்லைஹி அப்படிங்கிற விதவிதமான அம்புகளை எல்லாம் ராவணன் மீது பொழிந்து சராம்ச சிச்சேத்தன சக்ஷுபேச்ச, என்னது செய்வதுன்னு தெரிவதற்கு முன்னே அப்படி ராவணனுக்கு முன்னே, ராவணன் முன்னே அவன் மேலே அப்படிப்பட்ட அம்பு மழையையே வர்ஷித்துக் கொண்டிருக்கிறார் லக்ஷ்மணனானவர் அப்படின்னு அந்த காட்சியை நம் மனசுக்குள்ளே நினைத்தாலே அப்படி ஒரு பயங்கரமான ஒரு யுத்தம். ராமன் ராவணையோர் யுத்தகா அப்படின்னு அந்த யுத்தம்னா அந்த யுத்தத்தை தான் நாம் சொல்ல முடியும். அதுக்கு உபமானமா வேறு ஒரு யுத்தத்தை சொல்ல முடியாது. அப்படி ராமன் வேறு இலக்குமணன் வேறுன்னு சொல்ல முடியாது. அப்படி இலக்குமணனானவர் பலவிதமான பானங்களை அப்படியே மழையாக ராவணன் மீது பொழிந்து கொண்டிருந்தார் அப்படின்னு வர்ணிக்கக்கூடியதான ஒரு ஸ்லோகம். அதையேதான் கம்பரும் சொல்றார். எரிந்த காலவேல் எய்த அம்பு யாவையும் எரிந்து பொரிந்து போய் உக தீ உக விஷயினிற் போகி செறிந்த தாரவன் மார்பிடை சென்றது சிந்தை அறிந்த மைந்தனும் அமர்நெடுங்களத்திடை அயர்ந்தான். பார்த்தா எரிந்த காலவேல் வே மழைதான் பொழியறது அப்படின்னு பார்த்தா இந்த மழை வான மழைன்னு பார்த்தோம். பெய்யும் பொழுது மழையா இருக்கு, ஆனா போய் சென்று மார்பை துளைக்கும் போது தீயா இருக்கு, தீ மழையாக இருக்கிறது. தீ உக விஷயினீர் போகி செறிந்த தாரவன் மார்பிட சென்றது. ஒவ்வொருத்தருடைய மார்பை நோக்கியே செல்லக்கூடியதா இருக்கு. மேலே மழை வர்ஷிக்கிறது போல இருக்கு, ஆனா ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தருடைய மார்பை துளைத்து கொண்டு செல்றது. அப்படி ராவணன் மீது பான வருஷத்தையே பொழிந்தார். பார்த்தா பான வருஷம் ஆனால் வந்து சேர்வதோ தீ வருஷம், தீயே உயர்ந்து தேஜோமயமாய் விளங்குவது போலே இருக்கிறது. அறிந்த மைந்தனும் அமர் நெடுங்களத்திலே அயர்ந்தான். அதை பார்த்து இந்திரஜித்தும் ஓடோடி வந்து போர் புரிய வேண்டும் என்று வந்து நின்றான் அப்படின்னு அந்த கட்டத்தை அப்படியே கம்பரும் இங்கே விவரிக்கின்றார். ஆக இந்த ஸ்லோகத்திலே யுத்த காண்டத்திலே ராமானுஜர்னு வரக்கூடிய சப்தத்துக்கு அர்த்தம் லக்குமணனே என்று ஆகிறது. அடுத்ததா கடைசியா யுத்த காண்டத்திலே ஒரு ஸ்லோகம். தத்ருஷ்டவேந்திரஜிதா கர்மகிருத்தம் ராமானுஜகா ததா அச்சிந்தயித்வா பிரகசன் நைத்ததத் கிம் சிதிததி பிரௌவன். லக்ஷ்மணனுடைய வீரத்தை பார்த்து இவனே நமக்கு சரியானவன் போர் புரிவதற்கு என்று எண்ணி இந்திரஜித்து வேகமாக வந்து தத்ருஷ்டவேந்திரஜிதா இந்திரஜித் கர்மகிருத்தம் ராமானுஜகா ததா, நான் இவனை ஒழிப்பேன்னு சொல்லி ராமானுஜனான ராமனுக்கு தம்பியான இலக்குமணனை நான் முடிப்பேன்னு சொல்லி தன்னுடைய அம்புகளை எல்லாம் தொடுத்து பிரயோகிக்க அச்சிந்தயித்வா பிரகசன்னை கிம் சிதிததி பிரௌவன், இவனை முமோச்ச இவனை மோட்சத்துக்கே செல்ல முடியா பண்ணுவேன்னு சொன்னா இவனை இந்த பூமியிலிருந்தே இல்லாதபடிக்கு செய்து விடுவேன் என்று மறுபடி ராமானுஜனான லக்குமணனும் போர் புரிய தொடங்கினார். அவன் மீது அம்புகளை எல்லாம் பாய்த்தார். அவன் நடுநடுங்கும்படியான யுத்தத்தை செய்தார் அப்படின்னு அர்த்தமாறது. லக்ஷ்மணன் போர் புரிகிறார், வதம் புரிகிறார்னு சொன்னா ராமனே சொல்லியிருக்கிறார், என் வலது கையான லக்குமணன் செய்தால் நானே செய்தது போன்று அப்படின்னு அர்த்தமானதாக ராமன் வேறு ராமானுஜனான இலக்குமணன் வேறுன்னு சொல்ல முடியாது. ராமாயணத்துல பல இடத்துல நாம் கைங்கரியம்னு சொல்லக்கூடியதான இலக்குமணன் தன்னுடைய நிலை தவறி ஒருபொழுதும் இல்லாமல் நடந்து கொண்டார் அப்படிங்கிறதுக்கு பல இடத்துல பல கட்டங்கள்ல நாம் பார்க்கும்படியா அமைந்திருக்கு. அப்படி ராமானுஜரான இலக்குமணன் போர் புரிந்தார் அப்படின்னு சொன்னா ராமனே புரிந்தது போலே தோன்றுகிறது இந்த இடத்துல. இதே கம்பரும் தன்னுடைய படலத்திலே விவரிக்கின்றார். இப்படிப்பட்ட ஒரு யுத்தம், ராம ராவணையோர் யுத்தகா அப்படின்னு சொல்றபடிக்கு ஒரு யுத்தம் முழங்கி நீண்டு நடந்து கொண்டிருக்கிறது. லக்ஷ்மணனுடைய வீரத்தை கேள்வியுற்று இந்திரஜித்து போர் புரிய வேண்டும் என்று ஓடோடி வந்தான். இவனை முடிப்பேன்னு சொல்லி பானங்களை எல்லாம் வர்ஷித்தான். கடுமையான ஒரு யுத்தம் நடந்தது அப்படின்னு இந்திரஜித்துக்கும் இலக்குமணனுக்கும் நடந்த யுத்தத்தை வர்ணிக்கிறார் கம்பனும். இன்று ராமநவமி. ராமாயணத்திலே, வால்மீகி ராமாயணத்திலேயும் கம்ப ராமாயணத்திலேயும் சில சில ஸ்லோகங்கள் ராமானுஜ சப்தம் அப்படிங்கிறத இன்று கூடியிருந்து கேட்கும்படியான பாக்கியம் நமக்கெல்லாம் கிடைத்தது. அந்த சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ராமரானவர் சிறிய திருவடியோடும் சேர்ந்து அவரவர்கள் ஹிருதய கோவிலிலே என்றும் அமர்ந்து கொண்டு நல்ல சத்சங்கத்தையும் நல்ல வாக்கையும் நல்ல சிந்தனையையும் எப்பொழுதும் நல்க வேண்டும் என்றே அடியேன் பிரார்த்திக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. அடியேன்.